அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back. நம்ம வீட்டில் இட்லி தோசைலாம் எப்படி வந்து டெய்லி வந்து நம்ம செய்ய பழகிட்டோமோ அதே மாதிரி சப்பாத்தியுமே நைட்டு டின்னருக்கு கண்டிப்பாக வந்து எல்லா வீட்லேயுமே செய்கிறோம். அந்த அளவுக்கு சப்பாத்தி வந்து ஒரு முக்கியமான டிஃபனாக போச்சு எல்லார் வீட்லேயுமே. சப்பாத்தி வந்து டெய்லி செஞ்சாலுமே ரொம்ப ரொம்ப சாஃப்டாக ஒரு சில நேரத்தில் வரவே வராது. அதுக்கான டிப்ஸும் அது கூட கோதுமை வந்து நம்ம எப்படி அரைச்சி வச்சுக்கிட்டா ரேஷனில் வாங்குற கோதுமையாக இருந்தால் கூட நல்லா சாஃப்டாக நமக்கு சப்பாத்தி வரும் அப்படிங்கிறத நான் உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா சப்பாத்தி மாவு பிணையிறதுலேருந்து நம்ம அரைக்கிற வரைக்கும் எல்லாமே கிளியராக சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் அரைச்சி வச்சிட்டீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம சப்பாத்தி மட்டும் இல்லை, பூரி தோசை இதெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லா வரும். அது மட்டும் இல்லை, ரொம்ப ஹெல்த்தியும் கூட. இன்றைக்கி ரேஷனில் வாங்கின கோதுமையை வச்சு தான் நான் ஃபுல்லாக செஞ்சு காட்டியிருக்கேன். நீங்கள் ரேஷனில் வாங்குறதே வச்சு செய்யலாம். அது மாதிரி கடையில வாங்கி நீங்கள் செஞ்சுக்கலாம். எந்த கோதுமையாக இருந்தாலும் நீங்கள் இந்த மாதிரி பொருள்லாம் சேர்த்து அரைக்கும் போது நல்லாவே சப்பாத்தி வரும். புதுசாக நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னு சொன்னால் சேனலை ஃபுல்லாக பாருங்கள், பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். இப்போ நான் எடுத்திருக்க கோதுமை வந்து ரேஷனில் வாங்கினது. இதை வந்து நல்லா புடைச்சிட்டு 4-5 தடவை தண்ணி ஊற்றி நல்லா கழுவிட்டு வெயிலில் காய வச்சு எடுத்த கோதுமை இது வந்து நீங்கள் வந்து கடையில் வாங்கியிருந்தாலும் சரி, ரேஷனில் வாங்கியிருந்தாலும் சரி, நல்லா வந்து களைஞ்சி காய வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் அரைக்கணும். அப்போ தான் நல்லா சுத்தமாக இருக்கும். நமக்கு வந்து மாவு நல்லா வெள்ளையாக கிடைக்கும். இதை வந்து நல்லா வெயில் போடும்போது காய வச்சு எடுத்துக்கணும். அப்போ தான் மாவு வந்து நல்லா நைஸாக அரைக்க வரும். நமக்கு வந்து எந்த ஒரு கப்பியும் அதிகமாக இல்லாமல்.
கடையில் வாங்குகிற மாவு எவ்வளோ நைஸாக இருக்கோ அந்த அளவுக்கு நம்ம மிஷினில் கொடுத்து அரைக்கிற மாவும் நைஸாக இருந்தால் தான் நம்ம செய்கிற சப்பாத்தியாக இருந்தாலும் சரி, பூரியாக இருந்தாலும் சரி, நல்லா சாஃப்டாக நம்ம சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அதனால் நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்து அதுக்கப்புறம் நம்ம இந்த பொருள்லாம் சேர்த்து மில்லில் கொடுத்தோம்னா நல்லா நைஸாகவே கடையில் கிடைக்கிற மாவு மாதிரி நமக்கு அரைச்சி வந்துடும். 5 கிலோ கோதுமைக்கு 1/4 கிலோ வந்து கருப்பு கொண்ட கடலை அல்லது வெள்ளை கொண்ட கடலை எது போட்டாலும் உங்களுக்கு நல்லா தான் இருக்கும். ஆனால் கருப்பு கொண்ட கடலை சேர்க்கும் போது கொஞ்சம் கலர் கம்மியாக கிடச்சிரும். அது மாதிரி சோயா 1/4 கிலோவும் அது கூட சோளம் வந்து 1/4 கிலோ, வெந்தயம் மட்டும் 100 எடுத்துக்கோங்க. வெள்ளை கொண்ட கடலை போட்டால் மாவு நல்லா வெள்ளையாக இருக்கும். நான் இன்றைக்கி வந்து 1/4 கிலோ வந்து கருப்பு கொண்ட கடலை தான் சேர்க்குறேன். நம்ம வந்து வெந்தயம் சேர்க்கறதுனால நம்ம இட்லிலாம் எவ்வளோ சாஃப்டாக இருக்கோ அந்த மாதிரி நமக்கு வந்து சப்பாத்தி வந்து நல்லா சாஃப்டாகவே வரும். நீங்கள் வந்து வெந்தயம் சேர்க்கறதுனால கசப்பு தன்மை வந்துடும் சொல்லி பயப்படலாம் தேவையில்ல. இப்போ எல்லாத்தையுமே சுத்தம் பண்ணி வெயிலில் காய வச்சு நான் பக்கெட்டில் கொட்டி அரைக்க போகிறேன். இப்போ அரைச்சி வந்ததுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு நான் காட்டுறேன் மாவை. நம்ம எல்லாத்தையும் வெயிலில் காய வச்சு உடனே கொடுத்து அனுப்பிச்சதுனால நல்லா நைஸாகவே இருக்க மாவு வந்து நான் சலிச்சு காட்டுறேன் பாருங்கள். எந்த ஒரு கப்பியுமே வந்து அதிகமாக இருக்காது. அந்த அளவுக்கு நைஸாக மாவு இருக்கும். அப்போ தான் நமக்கு சப்பாத்தியும் நல்லா சாஃப்டாக கிடைக்கும். அது மாதிரி பூரி நல்லா சாஃப்டாக கிடைக்கும். இந்த அளவுக்கு நல்லா நைஸாக இருக்கணும் மாவு வந்து. பாருங்கள், கப்பி நிற்கவே இல்லை. அதனால தான் நம்ம கோதுமையிலேருந்து மற்ற சேர்த்த எல்லா பொருளையுமே நம்ம கழுவிட்டு வெயிலில் காய வச்சு நல்லா காஞ்ச அன்னைக்கே அரைக்க கொடுத்துடணும். அப்போ தான் மாவு நைஸாக வரும். இப்போ நான் சலிச்ச கோதுமையோட தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக சர்க்கரை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்ருவோம். இப்போ அது கூட எண்ணெய் வந்து 1 டேபிள் ஸ்பூன் ஊற்றிருக்கேன். சேர்த்து இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி வர மாதிரி கலந்து விட்ருவோம்.
நம்ம ஊற்றின எண்ணெய் எல்லாத்தையுமே நம்ம வந்து எல்லா மாவுலேயும் படுற மாதிரி கலந்துட்டு நல்லா சுடுதண்ணி வந்து இடியப்பத்துக்கு எவ்வளோ நம்ம கொதிக்க வைப்போமோ அடுத்த ஸ்டேஜுக்கு நல்லா சுருக்குன்னு சூடு வர அளவு நல்லா சூடு பண்ணி அந்த மாவில் ஊற்றிட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. ஏன்னா நம்ம அந்த சூடு தாங்க முடியாது. நம்ம கையில் பிணையும் போது நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து மாவு பிணையணும். இந்த மாதிரி நீங்கள் பிணையும் போது நல்லா சாஃப்டாகவே மாவு வந்து நமக்கு கிடைக்கும். மாவு எவ்வளோ சாஃப்டாக இருக்கோ அப்போ தான் நம்ம சுடுற சப்பாத்தி வந்து நைட்டு சுடுறது காலையில் மீந்தா கூட நல்லா சாஃப்டாக நமக்கு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நீங்கள் இந்த மெத்தட் ட்ரை பண்ணி நீங்கள் செய்யும் போது நீங்கள் ஸ்கூலுக்காக இருந்தாலும் சரி காலேஜுக்காக இருந்தாலும் சரி லஞ்ச் பேக் பண்ணி சப்பாத்தி அனுப்புனீங்கன்னா நல்லா சாஃப்டாகவே இருக்குன்னு சொல்லி வந்து சொல்லுவாங்க. கடைசியாக பிணைஞ்சு முடிக்கும் போது நமக்கு வந்து கையில் வந்து மாவு ஒட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சமாக கையில் வந்து எண்ணெய் தடவிக்கிட்டு அதுக்கப்புறம் பிணைஞ்சிட்டு லாஸ்ட்டாக மூடி வைக்கும் போது ஒரு சொட்டு எண்ணெய் விட்டு மாவு மேலே தடவி நம்ம நல்லா ஏர் டைட்டாக ஒரு மூடியை போட்டு மூடி வச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் நல்லா மாவு சாஃப்டாயிரும். இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக பிணைஞ்சிட்டு மூடி வச்சுருவோம். நீங்கள் பூரி செய்ய போகிறீங்க அப்படின்னு சொன்னால் இந்த மாவோட ஒரு கப்பு எடுத்தால் அதுக்கு ஒரு கப்பு வந்து மைதா சேர்த்துட்டு நீங்கள் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து ரவை ஊற வச்சு சேர்த்துட்டு பிணைஞ்சிட்டிங்கன்னு சொன்னால் பூரியுமே நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், அதே மாதிரி கிறிஸ்பியாகவும் இருக்கும். இப்போ நம்ம மூடி வச்சுருவோம். நம்ம வந்து உடனே செய்யலாம். இது வந்து நம்ம சுடுதண்ணி ஊற்றி பிணைஞ்சிருக்கனால நல்லா சப்பாத்தி வந்து நல்லா சாப்பிட்றதுக்கு சாஃப்டாகவே நல்லாயிருக்கும். இப்போ மாவு வந்து ரெண்டு பக்கமும் நான் தடவி வச்சுருக்கேன். எப்போவுமே நான் வந்து மாவு வந்து கோதுமை மாவு எடுக்க மாட்டேன் தேய்க்கிறதுக்கு, கார்ன்ஃப்ளவர் மாவு தான் எடுத்துப்பேன். பூரி தேய்க்கிறதா இருந்தாலும் சரி சப்பாத்தி தேய்க்கிறதா இருந்தாலும் கார்ன்ஃப்ளவர் தேய்க்கும் போது நல்லா ஈவனாக நமக்கு வந்து ஸ்ப்ரெட் பண்ணுறதுக்கு வரும். சப்பாத்தி தேய்க்கும் போது கட்டையிலையும் கொஞ்சம் கூட மாவு வந்து ஒட்டவே ஒட்டாது. நம்ம ஒரு தடவை தொட்டோம்னா நம்ம எடுத்து எடுத்து தேய்ச்சி ஈஸியாக முடிச்சிடலாம். இந்த அளவுக்கு தேய்ச்சிட்டு நம்ம வந்து சப்பாத்தி வந்து சுட்டு எடுத்துடலாம். கார்ன்ஃப்ளவர் தூவி தேய்க்கிறதுனால நமக்கு வந்து சப்பாத்தி ஒன்று மேலே ஒன்று வச்சா கூட ஒட்டாமல் நமக்கு வந்து எடுத்து சுடுறதுக்கு நல்லாயிருக்கும். மாவை பிணைஞ்சதுமே நீங்கள் சப்பாத்தி திரட்டி நீங்கள் போட்டு சாப்பாடு வைக்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி மடக்கு சப்பாத்தியாக இருந்தாலும் சரி நம்ம ரவுண்ட் ஷேப்பில் தேய்ச்சாலும் சப்பாத்தி சுட்டு எடுத்ததுக்கப்புறம் கை வச்சு ரெண்டு பக்கமும் அடித்து கொடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் எவ்வளோ நேரம் கழித்து நம்ம ஹாட் பாக்ஸ்லேருந்து எடுத்தாலும் நல்லா சப்பாத்தி வந்து சாஃப்டாகவே இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி அரைச்சி நீங்கள் செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப எல்லாத்துக்குமே பிடிக்கும். ரொம்ப ஹெல்த்தியும் கூட. அந்த மாதிரி கோதுமை தோசையுமே நம்ம சுகர் உள்ளவங்களுக்கு அதிகமாக நம்ம செஞ்சு கொடுப்போம். கோதுமை தோசை கரைக்கும் போது இந்த மாவில் ஒரு கப்பு எடுத்து போட்டிங்கன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் ரவை சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு நீங்கள் ஊற வச்சுட்டு கோதுமை தோசை செஞ்சீங்க அப்படின்னு சொன்னால் நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். அது மாதிரி நல்லா கிறிஸ்பியாக நல்லா பிசு பிசுன்னு ஒட்டாமல் நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நம்ம ஒரே மாதிரி சப்பாத்தியே செஞ்சால் ரொம்ப போர் அடிச்சு போயிடும். அது மாதிரி நீங்கள் கோதுமை தோசை கரைக்கிறதுனால இந்த மாவு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
சப்பாத்தி வந்து நல்லா சாஃப்டாக இருக்கிறதுக்கு மாவு அரைக்கிறது எவ்வளோ முக்கியமோ அந்த அளவுக்கு மாவு பிணையிறதுலேருந்து சுடுறதுமே இருக்குது. அடுப்பை வந்து நல்லா ஹையில் வச்சுட்டு தோசைக்கல் நல்லா காஞ்சதுக்கப்புறம் ரெண்டு பக்கமும் நம்ம திருப்பி எடுத்ததுக்கப்புறம் ஆயில் வந்து தடவணும். அப்போ தான் வந்து சப்பாத்தி வந்து ரொம்ப நேரத்துக்கு வந்து சாஃப்டாக இருக்கும். அடுப்பு வந்து ஹையில் தான் இருக்கணும். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை நம்ம நோட் பண்ணி செய்யும்போது ரொம்ப அருமையான சப்பாத்தி நம்மளாலே செய்ய முடியும். அதே மாதிரி நீங்கள் பசங்களுக்கு கொடுக்குறீங்க அப்படின்னு சொன்னால் நெய் ஊற்றி குடிக்கலாம். அது மாதிரி லஞ்சுக்கு பெரியவங்களுக்கும் சரி பசங்களுக்கும் சரி பேக் பண்ணி அனுப்பும்போது நெய் ஊற்றி சப்பாத்தி சுட்டிங்கன்னா எவ்வளோ நேரம்னாலும் நல்லா பஞ்சு பஞ்சாக நம்ம சாப்பிட்றதுக்கு சூப்பராகவே இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை நோட் பண்ணி செஞ்சு பாருங்கள். இந்த அளவுக்கு சாஃப்டான சப்பாத்தியை சாப்பிட்டுக்கே மாட்டாங்கன்னு சொல்லி உங்களை பாராட்டுவாங்க. அந்த மாதிரி ஓரங்கள்லாம் கனமாக இருந்தால் ஒரு டிஷ்ஷு வச்சோ அல்லது காட்டன் துணியை வச்சோ நல்லா ப்ரெஸ் பண்ணி கொடுத்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக வெந்து வந்துடும். அதே மாதிரி நம்ம சப்பாத்திக்கு ஒரு குருமாவும் பார்த்துடலாம். ஹெல்த்தியான ஒரு மல்டி கிரெயினை வச்சு சூப்பராக குருமா ஒரு டேஸ்ட்டாக செஞ்சுருவோம். எல்லா பயிரும் கலந்து டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் வந்து கிடைக்கிது. அந்த மாதிரி வாங்கிட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மல்டி கிரெயினில் வந்து வெள்ளை கொண்ட கடலை, சிவப்பு கொண்ட கடலை, அது கூட மொச்சை, பச்சை பயிறு, தட்டைப்பயிறு, கொள்ளு இப்படி நிறையா வந்து கலந்து வச்சுருக்காங்க. இந்த மாதிரி நான் வாங்கிட்டா ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம தனித்தனியாக வாங்குறத விட ஒரு 8 மணி நேரம் ஊற வச்சு நம்ம எடுத்துக்கணும். அதை வந்து ஊற வச்சு எடுத்ததை நம்ம இப்போ தாளித்து கொட்டிடுவோம். குக்கரில் வந்து எண்ணெய் ஊற்றிட்டு அது கூட அரைச்ச வெங்காயத்தை சேர்த்துட்டு நல்லா வெங்காயம் பச்சை வாடை போனதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்து பச்சை வாடை போனதுக்கப்புறம் தக்காளி வந்து ஒரு 3 தக்காளி அரைச்சி ஊற்றிருக்கேன். தக்காளியோடைய பச்சை வாடை போய் எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து மசாலாத்தூள் சேர்த்துடணும். மஞ்சத்தூள் ஒரு அரை டீஸ்பூனும், அது கூட வந்து மல்லித்தூள் ஒரு டீஸ்பூனும், மிளகாத்தூள் வந்து காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துட்டு இப்போ நம்ம ஊற வச்ச அந்த பயிரெல்லாம் சேர்த்துடணும். இதில் வந்து கறி மசாலாத்தூள் வந்து சேர்க்கணும். ஆனால் கடைசியாக தான் சேர்க்கணும். அப்போ தான் வாசம் நமக்கு குறையாமல் குருமா சாப்பிடும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இந்த மசாலாவுடைய பச்சை வாடெல்லாம் போனதுக்கப்புறம் நம்ம ஊற வச்சு அந்த பயிரை சேர்த்துருவோம். சீரகத்தூள் வந்து நல்லா வறுத்துட்டு அதையும் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு கறி மசாலா தூள் ஒரு டீஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா வந்து நம்ம கலந்து விட்டுட்டு
தேவையான உப்பு சேர்த்து நல்லா கலந்துட்டு மூடி போட்டு 4லேருந்து 5 விசில் வச்சு சிம்மில் ஒரு 10 நிமிஷம் வச்சு ஆஃப் பண்ணினா நல்லா வந்து பயிர் வெந்து வந்துடும். பயிர்ன்றதுனால நமக்கு வந்து ரொம்ப வெந்தாதான் நமக்கு திக்காக வந்து குருமா இருக்கும். குருமா திக்காக இருக்கிறதுக்காக நம்ம கிழங்கு எதுவுமே சேர்க்கலை. அதனால தேங்காயோட ஒரு டீஸ்பூன் வந்து பொட்டுக்கல்லையும் 4-5 முந்திரியும் சேர்த்து அரைச்சி ஊற்றினா நல்லாவே திக்காக இருக்கும். இந்த அளவு நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து அந்த பயிர் வந்து லைட்டாக மசிச்சு விட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தேங்காய் சேருங்க. அப்போ சாப்பிடும்போது நல்லா க்ரீமியாக பயிர் நல்லா வெந்து நமக்கு வந்து சாப்பிட நல்லாயிருக்கும். நம்ம பயிரெல்லாம் வாரத்தில் ஒரு நாளாச்சும் அல்லது 2 தடவையாச்சும் சேர்த்துக்கிட்டா தான் நமக்கு வந்து நல்லது உடம்புக்கு வந்து. அது மாதிரி பசங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, பசங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போயிடும். அது மாதிரி ஹெல்த்தியாக சாப்பாடு கொடுத்த திருப்தி நமக்கு இருக்கும். கடைசியாக வந்து கொத்தமல்லியெல்லாம் பொடியாக நறுக்கி போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். நான் சொன்ன மாதிரி கோதுமையில நீங்கள் எல்லாம் சேர்த்து அரைச்சிட்டு சப்பாத்தி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்க கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.